Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை வேண்டான்னு சொல்கிற பர்சன் ஆகட்டும், இல்லை வேறு ரீசனுக்காக நம்மளை ஒதுக்குறாங்க அப்படிங்கிற பர்சன் ஆகட்டும், அவங்களே நம்மளை தேடி வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்லிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் ஆகஸ்ட் மந்த்துக்கான ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் August 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஜூலை 31 தான் லாஸ்ட் டேட்டு ஜாயின் பண்ணுறதுக்கு. ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு ஆசை இருக்கிறவங்களும் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் உண்மையாலுமே மிராக்கிளாக போயிட்டுருக்கு. நிறைய பேர்த்துக்கு ரொம்ப ஈஸியாக லவ் கிடைக்குது, மணி நிறையா அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஹெல்த் வைஸ் அட்ராக்ட் ஆகிட்டே இருக்காங்க, கெரியர் வைஸும் நல்ல மாற்றங்கள் தெரியுது, நல்ல மனநிலை தெரியுது எல்லாத்துக்கிட்டையுமே. ரொம்ப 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 சந்தோஷம். இதுக்கு யூனிவர்ஸ்க்கு தான் ரொம்ப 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 நன்றி சொல்லணும். நிறையா பேர் கோல் வச்சு வந்திருப்பாங்க இல்லையா, அதில் நிறைய பேரோட கோல் வந்து சக்ஸஸ் ஆகிட்டுருக்கு. நான் அவங்க எல்லாருமே வந்து ஃபீட்பேக் கொடுக்க சொல்லி நான் வந்து அதை ஒரு வீடியோவாகவே போடுறேன். கண்டிப்பாக அது எல்லாருக்குமே ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். உங்களால் குரூப்பில் ஜாயின் பண்ண முடியல அப்படின்னாலுமே ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு ஒரு டிசிப்ளினான ரொட்டீன் கொண்டு வரும்போது மனநிலைமையில நல்ல மாற்றம் வருது. என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், நம்ம யூனிவர்ஸ் நம்ம கூட இருக்காங்க, அவங்களோட ஆற்றல் நமக்கு கிடைக்குது இல்லைங்கிற ஒரு எண்ணம் வருது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஒரு நல்ல மனமாற்றம் வந்து ஈஸியாக கிடைக்குது. எல்லாத்தையுமே பாசிட்டிவாக ஹேண்டில் பண்ண முடியுது, யூனிவர்ஸ் நம்ம கூடவே இருக்காங்கன்னு உணர முடியுது, எல்லாத்துலேயுமே ஒரு பரந்த மனப்பான்மை வருது. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுற மாதிரி பாருங்கள். நிச்சயமாக எல்லாரோட லைஃப்லேயும் வந்து சக்ஸஸ் கிடைக்கும். இப்போ வந்து ரிலேஷன்ஷிப்பை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான ஒரு பவர்ஃபுல்லான டிப்பு தான் நான் கொடுக்க போகிறேன். அதாவது என்னென்னா, நம்மளை வந்து ஒருத்தவங்க வேணான்னு சொல்கிறாங்க சடனாக அப்படின்னா அதை நம்ம மனநிலைமை வந்து ஏற்றுக்கிறது இல்லை. அதுவும் நம்மளை ரொம்ப உயிருக்கு உயிராக நேசித்து அவங்க தான் நமக்கு எல்லாமே அப்படின்னு ஆனதுக்கப்புறம் சடனாக ஒரு ரீசன் சொல்லி இல்லை இது ஒர்க் அவுட் ஆகாது வேணான்னு சொல்லும்போது நமக்கு மரண வேதனை வரும். உண்மையாலுமே அதை ஏற்றுக்க முடியாது, ஒரு ரிஜெக்ஷன் ஃபீல் வரும். அந்த ஃபீலில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இம்மிடியட்டாக அவங்க எனக்கு கிடைக்கணும், இப்போவே அவங்க எனக்கு கிடைச்சாகணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைமை தான் வரும். ஏன் அப்படின்னா நமக்கு ரொம்பவே விலை மதிப்பில்லாத ஒரு விஷயம் வந்து நம்மக்கிட்ட இருக்கணும், இப்போவே கிடைக்கணும்னு நம்ம நினைப்போம். அதே மாதிரி தான் ஒரு ரிலேஷன்ஷிப்பை நம்ம அதே மாதிரியே ரொம்ப மதிப்போடு நடத்தும் போது அந்த ரிலேஷன்ஷிப் எங்கே நம்மளை விட்டு போயிருமோங்கிற பயத்தில் திரும்ப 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 நம்ம அவங்கக்கிட்ட போய் நிற்போம். அப்போ என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட லோ வேல்யூ அவங்களா நம்மளை அலட்சியப்படுத்துகிற மாதிரி நடந்துக்குது. அப்போ என்ன ஆகுது, அவங்களுக்கு வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலங்கிற ஃபீல் வருது. நமக்கு என்ன வருதுன்னா, நம்மளோட உண்மையான அன்பு ஏன் அவங்களுக்கு புரியல, நமக்காக ஏன் அவங்க ஸ்டெப் எடுக்க மாட்டேங்கிறாங்க, இது வரைக்கும் அவங்க நமக்காக நிற்கவே இல்லையே அப்படிங்கிற ஒரு ஃபீல் வருது. ஸோ இதில் என்ன ஆகுது, திரும்ப திரும்ப நீங்கள் அதே சைக்கிள்குள்ளே போவீங்க, திரும்ப திரும்ப அவங்கக்கிட்டே போய் நிற்பீங்க, திரும்ப திரும்ப கால் பண்ணுவீங்க, திரும்ப திரும்ப மெசேஜ் பண்ணுவீங்க, நிறைய நம்பர்லேருந்து கால் பண்ணுவீங்க. இது எல்லாமே அவங்களுக்கு நீங்கள் ரொம்ப லோ வேல்யூவில் இருக்கீங்கிறத தான் காட்டும்.
ஸோ அதுக்காக தான் நோ கான்டாக்ட் பீரியட்லேருந்து நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். இதில் ஒரு அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னா, உடனடியாக நம்ம தீர்வை வந்து எதிர்பார்க்கக்கூடாது. உடனடியாக சொல்யூஷன் கிடைக்கணும், எனக்கு ஒரு வாரத்தில் அவங்க வந்துடணும், ஒரு மாதத்தில் வந்துடணும்னு சொல்லிட்டு எல்லாருமே இம்மிடியட்டாக கிடைக்கணும், இம்மிடியட்டாக கிடைக்கணும்னு இம்மிடியட் சொல்யூஷன் மேலே கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்க. ஆக்சுவலாக உங்களோட எனர்ஜிலையும் அவங்களோட எனர்ஜிலையும் ஏதோ ஒரு மிஸ்மேட்ச் ஆகி நம்ம கேரக்டர் வைஸ் ஏதோ ஒரு மிஸ்மேட்ச் ஆனதுனால தான் அங்கே வந்து இப்போ ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அது எப்படி இம்மிடியட்டாக சரியாகும்? நம்ம மனப்பான்மையே அங்கே மாற்றணும்ல, அதாவது மனப்பான்மையவே நம்ம மாற்றணும்ல, அப்போ தானே அங்கே நமக்கு நிரந்தரமான தீர்வு கிடைக்கும். எப்பவுமே எல்லாருமே வந்து டெம்பரரி ஹாப்பினஸ் மேலே தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறீங்க. இமீடியட்டாக அவங்க எனக்கு அன்பிளாக் பண்ணணும், இமீடியட்டாக எனக்கு அவங்க கால் பண்ணி பேசணும், எனக்கு கால் பண்ணி பேசிட்டா நான் புரிய வச்சிருவேன் அப்படின்னு நினைக்கிறீங்க. அது வந்து உண்மையாலுமே வந்து ஒரு ஷார்ட் டைம் ஹாப்பினஸ் தான், டெம்பரரியாக ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குது இல்லையா, அது மாதிரி தான். எப்படின்னா அவங்க கால் பண்ணிட்டா யூனிவர்ஸை நம்புவேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிற ஒரு மனப்பக்குவம் உங்களுக்கு வரதில்லை. எகைன் அவங்க பிளாக் பண்ணிட்டாலோ, இல்லை எகைன் அவங்களுக்கு உங்களுக்குள்ள நடந்த பிரச்சனைகள் ஞாபகம் வருது, இல்லை ஃபியூச்சரை நினச்சி ஒரு பயம் வருது, அப்போ அவங்க பிளாக் பண்ணிட்டாலோ மறுபடியும் நீங்கள் பழைய நிலைமைக்கு போகிறீங்க. ஈவன் பழசை விட இன்னும் ஹர்ட் ஆகுறீங்க. என்னடா வர மாதிரி வந்துட்டு அவங்க மறுபடியும் போயிட்டாங்களே அப்படிங்கும்போது உங்களுக்குள்ள செல்ஃப் டவுட் அதிகமாக ஆரம்பிச்சிடும். வர்றாங்க, பேசுகிறாங்க, மறுபடியும் போகிறாங்க, என்னடா இது நம்ம லைஃப் இப்படியே போயிருமாங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். ஈவன் உங்களுக்கு வந்து நிரந்தரமான தீர்வு மேலே ஒரு கான்சன்ட்ரேஷனே போகாது. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா பொறுமையை கையாளணும். பொறுமை எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களால் சாதிக்க முடியும். எல்லாருமே நினைக்கிறீங்க நம்ம பொறுமையாக இருந்தால் எங்கே அவங்க விட்டுட்டு போயிடுவாங்களோ, தேர்ட் பர்சன் வந்துருவாங்களோன்னு பயப்படுறீங்க. ஆனால் நீங்கள் அந்த பயத்தில் போய் இறங்கி இறங்கி பேசும்போது அங்கே பயங்கிற உணர்வு என்ன பண்ணும், மறுபடியும் மறுபடியும் பய உணர்வை தான் உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்கும். மறுபடியும் மறுபடியும் நீங்கள் கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் கூட தான் போவீங்க. ஸோ என்ன பண்ணணும், பொறுமையாக கையாளணும், நிரந்தரமான தீர்வு மேலே ஃபோக்கஸ் பண்ணணும். உடனடியாக அங்கே தீர்வு கிடைக்கணும், உடனடியாக அவங்கள பேச வைக்கணும்னு சொல்லி அவங்கள ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா ஃபோர்ஸ் பண்ணி வர எதுவுமே வந்து நிரந்தரமாக இருக்காது. ஸோ பொறுமையை கையாண்டு சொல்யூஷன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். சொல்யூஷன் நமக்குள்ளே தான் இருக்குது, இதெல்லாமே அட்ராக்ட் பண்ணது நாம அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக யோசிங்க. உங்களுக்கு நீங்களே பேசுங்க, உங்களுக்குள்ள மாற்றத்தை எதிர்பாருங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் இன்னொரு பர்சன் கிட்ட அதை எதிர்பார்க்கறதுனால தான் உங்களுக்கு அது மன வலியை தருது. உங்களுக்கான அன்பை உங்களுக்கு நீங்களே கொடுங்க, உங்களுக்கான தைரியத்தை நீங்களே கொடுங்க, உங்களுக்கான மோட்டிவேஷனை நீங்களே கொடுங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் இதுதான். எப்போ யார் இருந்தாலும் இல்லைனாலும் நான் சந்தோஷமாக இருப்பேங்கிற ஒரு மோட்டிவேஷன் உங்களுக்குள்ளதே வருதோ அப்போ எல்லாருமே உங்களால் இருக்க முடியும் ஈஸியாக. உங்களுக்கான பர்சன் ஆட்டோமேட்டிக்காக வருவாங்க. எப்படி இங்கே நோ கான்டாக்ட் உதவுது தெரியுமா? இப்போ ஒரு பர்சன் வந்து உங்ககிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் எனக்கு வேணாம், சுச்சுவேஷன் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ஓகே உங்களுக்கு ஏதோ ஒரு சுச்சுவேஷன் இருக்குது, அதனால தான் நீங்கள் சொல்கிறீங்க, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நீங்கள் பாருங்கள், உங்கள் லைஃப்பை நீங்கள் ஹாப்பியாக வாழுங்க, உங்கள் லைஃப்பில் எல்லாமே நடக்கும், வலி இருக்கும், மனவேதனை பயங்கரமாக இருக்கும், ஆனால் அந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன், ஏன்னா ஏதோ ஒரு சுச்சுவேஷனால தான் நீங்கள் சொல்கிறீங்க, கண்டிப்பாக என்னால் புரிஞ்சிக்க முடியுது, ஓகே எனக்கு வந்து செல்ஃப் லவ் நிறையா இருக்குது, நீங்கள் லவ் கொடுத்தாலும் கொடுக்கலினாலும் நான் சந்தோஷமாக தான் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்தோடு நீங்கள் வந்துட்டீங்கன்னு வைங்களேன். வந்துட்டு உங்கள் மன வலியை சரி பண்ணிவிட்டு உங்களுக்கான எனர்ஜியை நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் பண்ணும்போது தனக்கானது தன்னால் அட்ராக்ட் ஆகி வரும். இங்கே நிறைய பேர் கேட்குறாங்க, நான் எஃபர்ட் போடணும்ல, எஃபர்ட் போட்டால் தான் அங்கே நடக்கணும்னு நிறைய பேர் சொல்கிறாங்க அப்படின்னு. கண்டிப்பாக எஃபர்ட் போடணும் தான். நீங்கள் நோ கான்டாக்டில் இருங்க, சும்மா இருங்க, அவங்கள அப்படியே மறந்துருங்கன்னு நான் எதுலேயுமே சொல்லியிருக்க மாட்டேன்.
நீங்கள் கண்டிப்பாக எஃபர்ட் போடணும். எப்படின்னா உங்கள் எனர்ஜியில் எஃபர்ட் போடணும். இங்கே எல்லாமே என்ன சொல்கிறோம், எனர்ஜி வைப்ரேஷன் பேசுகிறோம். அப்போ உங்களுக்கான ஹை வைபுக்கு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வரும்போது உங்களுக்கான பர்சன் தன்னால் தேடி வந்துருவாங்கல்ல, அதற்கான சூழ்நிலைகள் அங்கே உருவாகிரும்ல. இப்போ மணி அட்ராக்ட் பண்ணணும்னா மணியை லவ் பண்ணால் அந்த மணி வந்துடும். அதுக்காக மணி நீ என்கிட்ட வந்தே ஆகணும், ஏதாவது ஒரு வழியில் இப்போ நீ வா அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அங்கே ஃபோர்ஸ் பண்ணி வர வைக்கும்போது தெய்வீகமான வழியில் இல்லாமல் அந்த பணம் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு நிரந்தரமான சந்தோஷம் கிடைக்குமா? கிடைக்காது. அதே மாதிரி ஒரு மிராக்கல் நடக்கணும், ஒரு சந்தோஷமான பெர்மனன்ட் ஹாப்பினஸ் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கான ஒரு எஃபர்ட் வேணும். இப்போ ஒரு செடி இருக்குது, ஒரு மரம் இருக்குது. அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா 3 மாதம் தான் அதோட லைஃப் பீரியட் அப்படின்னா அந்த 3 மாதத்துக்கான சேலஞ்சை பார்த்துட்டு அது சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடுது. ஆனால் ஒரு மரம் அப்படிங்கிறது எத்தனை வருஷம் அங்கே வளருது, எத்தனை சேலஞ்சஸ் அது பார்த்து எப்படி மரமாய் நிற்கிது. அப்பா எத்தனை வருஷம் இந்த மரம் நிற்கிது, அந்த மரத்தை பார்த்து தான் நம்ம பெருமைப்படுவோம், கரெக்டாக? அது மாதிரி நமக்கு சில விஷயங்கள் வந்து அந்த செடி மாதிரி சீக்கிரமாக நமக்கான சொல்யூஷனை கொடுத்துரும். கெரியர் அட்ராக்ட் பண்ணிடுவீங்க, மணி அட்ராக்ட் பண்ணிடுவீங்க, அந்த மாதிரி பண்ணிடுவீங்க. இதே ரிலேஷன்ஷிப்னு பார்க்கும்போது அது கொஞ்சம் நாள் ஆகிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த கொஞ்சம் நாள் ஆகிற விஷயம் தான் உங்களுக்கான லைஃப் டைம் ஹாப்பினஸை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். அதில் தான் லா ஆஃப் அட்ராக்ஷன் உங்களுக்கான லெசனை கற்றுக் கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். அதனால தான் அங்கே ஸ்பெஷலாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு மரம் வளருது அப்படின்னா அது அங்கே வளர்ந்துக்கிட்டே இருக்குது. நம்மளால் கண்ணால் பார்க்க முடியலனாலும் அங்கே வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே அதோட வளர்ச்சி நமக்கு தெரியுது இல்லையா? அதே மாதிரி இப்போ என்ன நடக்குதுன்னு நமக்கு புரியாமல் இருந்தாலும் நம்ம பொறுமையாக இருக்கும்போது கண்டிப்பாக அங்கே நல்ல விஷயங்கள் நடக்கும். நிச்சயமாக உங்களுக்கான பர்சனை நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. ஸோ நாம் போடுற எஃபர்ட்டுக்கான பலன் நம்ம லைஃப்பில் என்றைக்கா இருந்தாலும் கிடைச்சே தீரும். அதை யூனிவர்ஸ் டிவைன் டைமிங்கில் கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம பண்ணுற ஒவ்வொரு விஷயத்துக்கும் கண்டிப்பாக அங்கே பலன் உண்டு. அதுக்காக தான் நான் வந்து யூனிவர்ஸை முழுசாக நம்புங்க, யூனிவர்ஸை மட்டும் நம்புங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக என் வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடந்தது. ஒரு கதை வந்து நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை தான். ஒரு நரி வந்து திராட்சை தோட்டத்துக்கு போய் பார்க்கும், அது வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கும். கடைசியில் அந்த பழம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி இந்த பழம் புளிக்கும்னு சொல்லுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு தோன்ற விஷயம் என்னென்னா, அந்த நரி மாதிரி இருக்கக்கூடாது, கண்டிப்பாக வந்து நம்ம ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும் கிடைக்கிற வரைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு அங்கே தோணுன விஷயம் என்ன தெரியுமா? அந்த நரி வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்துச்சுல, ட்ரை பண்ணாமல் அது புளிக்கும்னு சொல்லலைல்ல, தன்னோட முழு எஃபர்ட்டையும் போட்டு ஓகே இது கிடைக்காது அப்படின்னதுக்கப்புறம் தான் ஓகே இது புளிக்குமா இருக்கும், அதனால தான் கடவுள் நமக்கு கொடுக்கலன்னு நினச்சிக்கிச்சு. அதே மாதிரி தான் சில விஷயங்கள் வந்து தள்ளி போகுது அப்படின்னா அந்த டைமில் அது கரெக்டான விஷயமா இருக்காது, கண்டிப்பாக யூனிவர்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. ஏன்னா அந்த நரி வந்து ட்ரை பண்ணதுக்கு அதுக்கு எஃபர்ட் பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும்ல, அதை ட்ரை பண்ணியிருக்குல்ல, ஏதாவது ஒரு வகையில் கடவுள் வந்து அது கொடுப்பார்ல அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். அதுக்கு ஆப்டான ஒரு கதையை நான் வந்து இன்றைக்கி படித்தேன். எப்படின்னா அந்த நரி போய் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் ஓகே இது நமக்கு கிடைக்காதுன்னு சொல்லி போகுது. திரும்பி பார்த்துட்டு இதை விட்டால் நம்ம எங்கே போய் ட்ரை பண்ணது, நமக்கும் வேற பசிக்குது, நம்ம இங்கேயே ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் போய் குதிக்குது. குதிச்சுட்டு கடைசியில் கொஞ்சம் தூரம் போயிட்டு அங்கேருந்து வேகமாக ஒடியாந்து வந்து அந்த திராட்சை தோட்டத்து மேலே இருக்கிற திராட்சை செடி மேலே வந்து மோதுது. அந்த செடி மேலே மோதி அப்படியே பொத்துன்னு விழுகுது. அந்த விழுந்ததில் அந்த செடி மேலே மோதுச்சு இல்லையா, அதனால பக்கத்து செடி குலுங்கி அதில் இருக்கிற திராட்சை கொத்தெல்லாம் விழுந்துச்சாம். அந்த நரிக்கு வலிக்குது தான், இருந்தாலும் அந்த திராட்சை பழத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக அதை கடித்து சாப்பிட்டு சந்தோஷமாக போச்சாம். இதை வந்து நான் யூனிவர்ஸ் என் கண்ணில் காமிச்சாங்க. அப்போ நீ கரெக்டாக தான் யோசிக்கிற, அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. உண்மையாக நான் இத்தனை நாள் வந்து அந்த கதையை எப்படி யோசிச்சுப்பேன்னா, அந்த நரி வந்து புத்திசாலித்தனமாக யோசிச்சிருந்தா அந்த பழம் அதுக்கு கிடச்சிருக்கும்ல அப்படின்னு யோசித்தேன். ஆனால் இங்கே புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது ஒன்று கிடையவே கிடையாதுல்ல, அதுக்கான ஒரு டைமிங் இருக்குல்ல. அந்த நரி வந்து இவ்வளோ தடவை குதிச்சிருக்குல்ல, கண்டிப்பாக அதுக்கு பலன் கிடச்சிருக்கணும்ல அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். அதுக்கு ஆப்டான கதையை யூனிவர்ஸ்க்கு காட்டுறாங்க எனக்கு. இந்த மாதிரி கதையை நம்ம இது வரைக்கும் படிச்சிருப்போமா? இல்லை. அப்போ யூனிவர்ஸ் வந்து நீ திங்க் பண்ணுற எல்லாமே கரெக்டு தான் அப்படிங்கிறத யூனிவர்ஸ் காட்டுறாங்க. அப்போது இதை தான் நான் சொல்ல வரேன், யூனிவர்ஸை நம்புனா ஏதாவது ஒரு வகையில் நம்ம பண்ணுறது கரெக்டு தான் நமக்கு காட்டுவாங்க. உண்மையாக சொல்கிறேன், யார் என்ன சொன்னாலும் நம்பாதீங்க. நீங்கள் கரெக்டான வழியில் தான் போகிறீங்கன்னு நம்புங்க. இதே நான் வேறு யார்ட்டையாவது போய் சொல்லியிருந்தேன் அப்படின்னா அந்த கதையை அவங்க நம்பியிருப்பாங்களா? ஏப்பா இத்தனை வருஷம் இந்த கதையை சொல்லிக்கிட்டு இருக்கோம், இந்த மாதிரி தான் இருக்குது, அந்த நரி வந்து முடியலன்னு புளிக்குதுன்னு சொல்லிட்டு போயிடுச்சு அப்படி தானே சொல்லுவோம். ஆனால் நான் ஒரு விஷயத்தை அதை மாற்றி யோசிக்கிறேன், நீ யோசிக்கிறது கரெக்டு தான், நீ போடுறதுக்கான எஃபர்ட் என்னைக்கா இருந்தாலும் கிடைக்கும் அப்படின்னு யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. அப்போது நம்மளுக்கு ஏற்ற மாதிரி யூனிவர்ஸே எல்லாத்தையும் மாற்றி அமைக்கிறாங்க. அப்போது நீங்கள் ஒரு விஷயம் ஸ்ட்ராங்காக நம்பி உங்களுக்கும் யூனிவர்ஸுக்கு மட்டும் தொடர்பு வச்சுட்டு உங்களுக்கான விஷயத்தை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணீங்கன்னா யூனிவர்ஸே அதற்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இதுதான் இன்றைக்கி நான் கற்றுக்கிட்ட பாடம். உண்மையாலுமே எனக்கு ஏன் அந்த கதை தோணுச்சு, அதை ஏன் நான் மாற்றி யோசிச்சேங்கிறத இப்போ வரைக்கும் என்னால் உணரவே முடியல. அப்போ தான் யூனிவர்ஸ் சொல்கிறாங்க, ஓகே எதாக இருந்தாலுமே நம்ம பாசிட்டிவாக பார்த்தோம்னா அதுக்கான சூழ்நிலையில பிரபஞ்சமே ஏற்படுத்தி கொடுப்பாங்கன்னு. அப்போ அந்த கதையை எனக்கு ஏற்ற மாதிரி நான் பாசிட்டிவாக யோசித்தேன். அந்த நரி போட்ட எஃபர்ட்டுக்கு என்னைக்கா இருந்தாலும் அதுக்கு பலன் கிடைக்கும்னு நான் யோசித்தேன், அதுக்கு பலன் கிடைச்சிருச்சுன்னு யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்க, பாசிட்டிவாக ஒரு நல்ல எண்ணத்தோட ஒரு விஷயம் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு பலன் கிடைச்சே தீரும். யூனிவர்ஸ் நம்ம கூடவே இருந்து நம்மளை வழிநடத்துவாங்க. நம்பிக்கையோட பெர்மனன்ட் சேஞ்சாக எதிர்பாருங்க, பெர்மனன்ட் ஹாப்பினஸை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். டெம்பரரியாக கிடைக்கிற கால் பேசுகிறது, அன்பிளாக் பண்ணுறது, இதையெல்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணி லோ ஆகாமல் அதுக்கும் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள், வேணான்னு சொல்லலை. பட் ஆனால் அவங்க அன்பிளாக் பண்ணல, என்கிட்ட பேசலன்னு லோ ஆகாதீங்க. ஏன்னா யூனிவர்ஸ் வந்து ஒரு விஷயத்தை தள்ளி போடுறாங்கன்னா அதுக்கு ஸ்பெஷலாக கொடுக்க போகிறாங்க, டபுள் ஹாப்பினஸ் கொடுக்க போகிறாங்கன்னு அர்த்தம். அந்த பர்சனையும் கொண்டு வந்து நேரில் நிறுத்துறதுக்கான சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணுற பவர் யூனிவர்ஸ்க்கு இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு நம்புங்க. ஓகே இன்றைக்கி நான் மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன், இன்றைக்கி நடந்தாலும் ஓகே, நடக்கலைனாலும் ஓகே, சந்தோஷமாக இருந்தீங்கன்னா அந்த விஷயம் நடந்துடும். அங்கே எதிர்பார்க்க எதிர்பார்க்க தான் நம்ம யூனிவர்ஸ் மேலே இருக்கிற நம்பிக்கை குறைஞ்சு மனுஷங்களுக்கு நம்ம ஆற்றல் கொடுக்க ஆரம்பித்து நம்ம லோ ஆகிறோம். ஸோ நம்பிக்கையோட மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நீங்கள் போடுற எஃபர்ட் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல வகையான பலன்களை உங்களுக்கு தந்தே தீரும். யூனிவர்ஸ் நம்ம கூட இருக்காங்க. எப்பவுமே வந்து நிரந்தரமான தீர்வு மேலே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பொறுமையாக தான் மேனிஃபெஸ்ட் பண்ணி ஆகணும். ஏன்னா இங்கே ரெண்டு பேர்த்தோட எனர்ஜி மேட்ச் ஆகணும். ஸோ நீங்கள் பொறுமையாக இருக்கீங்க, அண்டர்ஸ்டாண்டிங்னு ஒரு ஃபீலை கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக யூனிவர்ஸ் அதுக்கான சக்ஸஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் வெற்றி ஏற்படுத்தி கொடுப்பாங்க. எல்லாருமே நம்பிக்கையோடு வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுவோம். நிச்சயமாக யூனிவர்ஸ் நமக்கு தேவையான எல்லா நல்ல விஷயங்களும் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. நம்ம ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கும். Thank you, thank you, thank you friends, thank you universe.